இன்றைய தேவ வார்த்தை யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷனால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். இயேசுவை அநேக அதிகாரிகள் விசுவாசித்த போதிலும் பரிசேயர்களுக்கு பயந்து அந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்கள் தேவனுக்கு மகிமை செலுத்துவதை விட மனுஷருக்கு மகிமை செலுத்துவதையும் மனுஷருக்கு திருப்திப்படுத்துவதிலையும் அவர்களுடைய எண்ணம் இருந்தது. இன்றைக்கு நம்மில் அநேகரும் கூட மனுஷரை பிரியப்படுத்துவதற்கும் மனுஷர் விரும்புகிற காரியங்களை செய்வதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் மனுஷரால் வருகிற பாராட்டுகள், மனுஷரால் வருகிற மகிமைகள் நிரந்தரமானதல்ல. இன்று நம்மை பாராட்டுகிற நாவுகள் நாளை நம்மை தூஷிக்கும். இது நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவனால் வருகிற மகிமை அது நித்தியமான மகிமை. அவருக்கு மகிமை செலுத்துகிற காரியங்களையும் அவரை மகிமைப்படுத்துகிற காரியங்களையும் நாம் இன்னும் அதிகமாய் செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். மனுஷரை புகழ்வதையோ மனுஷர் நம்மை புகழ்வதையோ நாம் அதிகமாய் நாடாதபடிக்கு தேவன் நமக்கு தருகிற மகிமை அது நித்தியமான மகிமை என்பதை உணர்ந்து அவரை மகிமைப்படுத்துவதற்கும் அவரை உயர்த்துவதற்கும் அவரை பிரஸ்தாபப்படுத்துவதற்கும் நம்மால் இயன்ற காரியங்களை செய்வோம். ஆமேன், ஆமேன்.